தத்துவ முழக்கத்தோடு இன்றைக்கு அந்த படையை அவர் நடத்தி கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு சனாதனம் நடுங்குகின்ற அஞ்சுகிறார். ஒரு போர்ப்படை சக்தி சேர்ந்தால் உதவி விழும், அடி விழும் என்ற அச்சத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு போர்ப்படை அந்த உடனே யாருக்கு வரும் சொன்னா விளிம்பு நிலை மக்களுக்கு தான் செய்வோம். களத்திறங்கி போராடும். நீங்கள் நினைத்து பாருங்கள், திருமாவர்கள் மட்டும் வடநாட்டில் இருக்கின்ற தலித் தலைவர்களைப் போல சந்தர்ப்பவாதத்திற்கு அரசியல்வாதத்திற்கு பயன்படுத்திக் கொண்டு சனாதனத்துடைய பாதையில் திரும்பிக் கொண்டு அவரும் ஒரு ஆளுமை பங்கை வாங்கிக் கொண்டு போயிருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டு நிலைமை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அத்தகைய ஒரு பாதுகாப்பை, சனாதனத்திற்கு எதிர்ப்பான ஒரு அலை இன்றைக்கு இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு தலித் தமிழ் தேசிய அரசியல் தலைவர் உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் அந்த பெருமை நிச்சயமாக அவர்களுக்கு உண்டு. வரலாற்று பெருமை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். இந்த பின்னணியில்தான் இன்றைக்கு நீங்கள் பேசியவர்கள் அத்தனை பேரும் மார்க்சியவாதிகள், அவரோடு போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் அத்தனை பேரும் சொன்னார்கள், சனாதன எதிர்ப்பு, தமிழ் பாசனம் என்ற கருத்தை முன்னிறுத்துதான் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அதைத்தான் எதிர் நேரத்திலே நம்முடைய நடராசன் அவர்கள் சொன்னார்கள், அம்பேத்கரிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகள், பெரியாரிஸ்டுகள் ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய ஒரு களம் இன்றைக்கு வந்திருக்கிறது. அந்த களத்தை நாம் உருவாக்கவில்லை, வரலாற்று போக்கு உருவாக்கியிருக்கிறது. அந்த போக்கை நாம் இணைந்து கைகொடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். நமக்கும் அண்ணன் என்னுடைய சகோதரர்களுக்கும் பல்வேறு விஷயங்களிலே கருத்து மாறுபாடு இருக்கிறது, பேசியிருக்கிறோம். ஆனால் அந்த கருத்து மாறுபாடு ஒரு குடும்பத்திற்குள்ளே இருக்கிற சச்சரவு தான். ஆனால் அவர்களுக்கும் எங்களுக்கும் உள்ள அந்த உறவுகள் என்பது அடிப்படையிலே உணர்வுபூர்வமாக கொள்கை ரீதியாக உருவாக்கப்பட்ட ஒரு உணர்வு. எனவே அந்த உணர்வு தளத்தின் மீதுதான் தமிழ்நாட்டினுடைய தளம் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவிலே இந்துத்துவத்தை எதிர்த்து ஒரு தத்துவார்த்த போராட்டம் நடக்கின்ற ஒரே மாநிலம் அரசு என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது. வேறு எங்கும் இந்தியாவில் இல்லை. தமிழ்நாட்டை காலி செய்துவிட்டால் முடிந்து போய்விட்டது கதை. இந்தியா முழுவதும் காவி கொடியை பறக்க விட்டுவிட்டு நம் மீது படையெடுத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு தான் இன்றைக்கு அரசியல் சூழல் இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட இக்கட்டான ஒரு சூழலை நாம் பயணித்துக் கொண்டு இருக்கிறோம். ஒரு கவிஞன் எழுதினார், ஒரு மரண குறிப்பு ஒருவர் எழுதினார். ஒருவர் இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், மூன்று முறை எம்பியாக இருந்தார், நான்கு முறை பஞ்சாயத்து தலைவராக இருந்தார், நிரந்தரமாக எங்கள் ஊர் அறங்காவலர் தலைவராக இருந்தார். அவர் மரணித்து விட்டார். ஆனால் கடைசி வரை அவர் மனிதராக இருக்கவே இல்லை என்று ஒரு கவிதையாக எழுதினார். ஆக பதவிகளை இன்றைக்கு அரசியலிலே வேறு வேறு பக்கம் போனாலும் பதவி அரசியலை தடுத்திருக்கின்ற போராளிகள் எத்தனை பேர் இந்த சமூகத்தில் இருந்திருக்கிறார்கள். அவர்களை நாம் போற்ற வேண்டும், வணங்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த நிகழ்ச்சி. இறுதியாக நான் ஒரு கருத்தை சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி, படத்திறப்பு என்கின்ற ஒரு நிகழ்ச்சி, இறந்து போனவர்களுக்கு வழக்கமாக அவர்கள் சிறார் அவருடைய ஆத்மி மேலே போவதற்காக வேத மந்திரங்களை சொல்லி அவர் என்ன விரும்புவார்களோ அதை அவர்களுக்கு கொடுத்து அதற்கு துதி செய்தல், ஸ்துதி செய்தல், சடங்கு செய்தல் என்ற ஒரு கலா.